வணக்கம் நண்பர்களே, வாங்கோ எப்படி Croissant aux amandes செய்வதென்று பார்ப்போம். தேவையான பொருட்கள் இவைதான். மா, சீனி, உப்பு, பட்டர், தண்ணி, லூவூர் இவைதான் தேவையானவை.
இது லுவூர் Croissant aux amandes செய்வதற்கு இன்று குழைத்து மாவை இன்று குழைச்சு உள்ளுக்கு பட்டர் வச்சு அதை மெல்லிசாக்கி உருட்டி பிரிட்ஜில் வைத்து திரும்ப நாளைக்கு எடுத்து மெல்லிசாக்கி Croissant aux amandes செய்கிறது. அதே நேரம் இனிப்பு பான் பார்த்து தன்வா செய்கிறதுக்கு 1 கிலோ மா, 25 கிராம் லுவூர், 25 கிராம் உப்பு, செல் கிராம் பட்டர், பட்டர் மாஜரின் என்றாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டாலும் போடலாம். 400 கிராம் தண்ணி, 200 கிராம் சீனி. இம்மளத்தையும் முதல் கையால் மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு பிற்பாடு 4 தேசி தண்ணி, 400 கிராம் தண்ணி குளிர் தண்ணியில் குழக்கிச்சு கவும். பட்டர் லுவூர் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணினதை பிறகு தண்ணீரை விடவும். 4 தேசி தண்ணீர். மாப்புல்லா குழைத்தது பிறகு பிரிட்ஜில் அரை மணித்தியாலம் பிளாஸ்டிக்கால் சுற்றி வைக்கவும். பின்பு எடுத்து மாவை சாடியா மெல்லிசாக்கி அதுக்குள் 200 கிராம் பட்டர், 200 250 கிராம், நார்மலாக 200 கிராம் காணும். 200 கிராம் பட்டரை அதுக்குள் வைத்து மூடி மெல்லிசாக்கி அதனை புத்தகம் மடிப்பது போல், புத்தகம் செய்வது போல் மடித்து முதல் ஒரு கால் மடித்து வைக்கவும். அப்புறம் ரெண்டாம் தரம் மெல்லிசாக்கி மடித்து வைத்து திரும்ப ஒரு 15 நிமிஷம் மினிமம் மேக்சிமம் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைத்து விட்டு திரும்பவும் எடுத்து மெல்லிசாக்கி அதை மடித்து ஃப்ரிட்ஜில் வைத்து அடுத்த நாள் எடுத்து மெல்லிசாக்கி நீங்கள் நினைத்த மாதிரி இனிப்பு Croissant aux amandes, croissant noisette, மற்றது பான் குரூன் செய்யலாம். இதுக்கு அமௌந்தும் செய்யப்படும், அது நாளை காட்டப்படும். அமௌந்து செய்கிறது. மாவை இப்படி குழைக்கவும் வடிவாக. எல்லாம் கணக்காக இருந்தால் மாவில் தண்ணி கூடாது. சொன்ன கணக்கின்படி விட்டால் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கும். ஓகே, முதல் தரம் குழைச்சாச்சு. இனி பிளாஸ்டிக்கை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். 20 நிமிடத்துக்கு பிற்பாடு இப்போ மடித்து குழைக்கிறோம். இதனை ஒரு 15-20 நிமிஷத்துக்கு பிற்பாடு எடுத்து மெல்லிசாக்கி உள்ளுக்கு பட்டர் வச்சு திரும்ப மடித்து புத்தகம் கொப்பி மடித்து வச்ச மாதிரி மடித்து வைக்க வேண்டும். குழைச்சி வச்ச மாவுக்கு 200 கிராம் பட்டர். மாவை இப்படி எடுத்து ஒட்டாமல் இருப்பதற்கு மாவை போடவும். அப்படி என்றால் கையில் ஒட்டாது. இதனை இப்படி மடித்து அரை மணித்தியாலம் ஃப்ரிட்ஜில் வைக்கவும். பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வைக்கவும். பட்டர் வச்சு அடித்த மாவை வெளியால் எடுத்து திரும்பவும் இரண்ட போடுவோம்.
இதனை இப்படியே பிரித்தல் வைத்துவிட்டு நாளை எடுத்து குவோசோன் அமௌண்ட் செய்வோம். பில்ட் அமௌண்ட், முஸ்டர், ஏலக்காய், கருவா வந்து கனல், சீரோ தண்ணி எந்தளவோ அந்தளவு சீனி விட்டு காய்ச்சி வச்சிருப்பது. சீவினா அமௌந்து, பீல்ட் அமௌந்து வெள்ளை, கருவா, ஏலக்காய், முஸ்டர். அடுத்தது குழைக்கும் போது சீரோ அரைச்சது பிற்பாடு சீரோ போட்டு குழைக்கும். இது பெரிய கோட்சல் கடவடிய வாளிகள் செய்தபடி வரும் மெஷம் அமௌண்ட் என்று சொல்லப்படும். வேண்டாம். இது நுவாசத்து வெண்ணா குவாசன் நுவாசத், குவாசன் அமௌண்ட், த்ரஸ்குஷ் இதெல்லாம் செய்யலாம். இப்போ சீரோ விட்டு குழைக்கிறோம். சீரோவை கணக்கு கணக்காக பார்த்து கொஞ்சமாக விடவும்.
சூப்பராக வந்துட்டு.
மேசையில் மா போடுகிறேன். நேற்று குழைத்து வைத்த குவாசோனமம் செய்கிறதுக்கான மாவெடுத்து இப்போ மெல்லிசாக்க போகிறோம். இது கையால் தான் மெல்லிசாக்குறது. ஒட்டாமல் இருப்பதற்கு மாவை போட்டு போட்டு நேற்று குழைத்து இது பிரித்து வைத்த மாவை போட்டு விட்டு இப்போ உருட்டி மெல்லிசாக்க போகிறோம். மா திரும்பவும் ஒற்றபடியாக போடுகிறோம்.
மாவை 1 மில்லி மீட்டர் அளவிருந்தால், மொத்தம் இருந்தால் போதும். 10 சென்டிமீட்டர் லீவு இருந்தால், அளவு இருந்தால் காணும். பெருசுண்டா பெருசாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நார்மலாக நாங்கள் இது 10 சென்டிமீட்டர் அளவில் செய்கிறோம். இந்த சைஸ் வந்து 10 சென்டிமீட்டர். இதனை இப்படியே முக்கோண விருத்தத்தில் வெட்டவும். பார்த்து பித்திப்பு தெத்தம் பண்ணால் நல்லது. நேற்று குழைச்சி வைத்த அமோந்து. அமோந்து மாவுக்கு மேல் வைக்கிறேன். இதனை வைத்து முடிந்தது பிறகு குவாசோன் சுத்துற மாதிரி நெரிச்சி சுத்துறையில் ரெண்டு மூன்று மடிப்போட முடித்துறது. குவாசோன் அமோந்து சுத்த போகிறேன். முதல் ஒரு மடியல், பிறகு ஒரு மடியல், பிறகு ஒரு மடியல், பிறகு ஒரு மடியல், வடிவா ஒரு மடியல், பிறகு ஒன்று, பிறகு ரெண்டு, பிறகு மூன்று, மூன்றோட தூக்கி வைக்க வருது. இப்படியே எல்லாத்தையும் சுற்றி வைப்போம். இப்போது தட்டில் அடுக்குவோம். இதற்கு கையோடு முட்டையை பூசி குறைஞ்சபட்சம் அரை மணித்தியாலம் விடுவோம். ஊறினதுக்கு பிற்பாடு அடுப்பில் போடலாம். இப்போது முட்டை அடிப்போம். முட்டை அடிப்பது பொலிசிங்குக்காக. இப்படியே எல்லா குவாசோன் அமந்துக்கும் முட்டை அடிப்போம். முட்டை அடிக்காமலும் நீங்கள் பாவிக்கலாம். ஆனால் முட்டை அடித்தால் கொஞ்சம் வடிவாக இருக்கும். இது ஒரு அரை மணி நேரத்தில் அடுப்பில் போடுவோம். 200 பவரில். குவாசோன் அமோந்தை அடுப்பில் போட போகின்றோம்.
15 நிமிடத்தில் ஒரு கால் வந்து பார்ப்போம். இப்போ 210இல் விடவும்.
எப்படி குவாசம் அமௌந்து பொங்கி இருக்குன்னு பாருங்க. இது இன்னும் அடுப்புக்குள்ளான் இருக்குது, திறந்து காட்டையில். ஸோ சூப்பராக தான் இருக்குது.
10 நிமிடம் ஆயிட்டு திருப்பி மற்ற வளம் வைக்கிறோம். பார்த்தீர்களா குவாசோன் அமௌண்ட் என்ன மாதிரி ஊறி இருக்குண்டு? அடுப்பால் இறக்கிய குவாசோன் அமௌண்ட்டுக்கு சுக்கு கிளாஸ் பூஜை போடு. 100 கிராம் சுக்கு கிளாஸுக்கு 20 கிராம் தண்ணி வடிவாக பூசவும். இதற்கு பிற்பாடு ரொத்தி பண்ணி வைத்திருக்கிற அமௌண்டை போடவும். இப்படியே எல்லாத்திற்கும் செய்வோம். இதுதான் நாங்கள் செய்த குவாசோன் அமௌண்ட்.
சூப்பராய் குவாசோன் அமௌண்ட் செய்து முடிச்சிட்டோம். நாங்கள் இதை சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. உண்மையில் இது நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். நன்றி, வணக்கம்.